அனைவருக்கும் வணக்கம். உள்ளபடி இயற்கையை புரிந்து கொண்டால் நாம் மரணத்தை வெல்ல முடியுமா? மரணம் எப்பேற்பட்டது? அது தொடர்ச்சியானதா? அது முடிவுக்கு உட்பட்டதா? உடம்பு உடம்பு கெட்டுப்போனால், உடம்பு கெட்டுப்போனால் ரத்தம் கெட்டு, உடம்பு கெட்டுப்போனால் ரத்தம் கெட்டுப்போனால் என்று பொருள். ரத்தம் கெட்டு போய்விட்டால் அது சாவுல கொண்டே விட்டுரும். ஆனால் ரத்தம் சுத்தமானால் அது சமாதியில் கொண்டே விடும். உதாரணத்துக்கு நான் வந்து பாருங்க, நான் தண்ணி இங்கே வச்சிருக்கேன், தண்ணி வச்சிருக்கேன். இது சுத்தமான தண்ணி தான். சிறிதளவு சாப்பிட்டாச்சு. இது எனக்கு வந்து போதுமானதாக இருக்குது. அதாவது உடம்பு என்பது இந்த தண்ணீர் என்பது நல்ல உடம்பு என்பது ஆற்றலை அடிப்படையாக கொண்டது. உடம்பு என்பது உணவை அடிப்படையாக கொண்டதல்ல. உணவு என்பது பிறந்த நிலையில், பிறவி நிலையில், பிறந்த நிலையில், பிறவி நிலையில், பிறந்த நிலையில், பிறவி நிலையில், வளர்ச்சி நிலையில் ஒரு தோராயமாக ஒரு 15 வயது வரைக்கும் வச்சுக்கலாம். அது வரைக்கும் அந்த மரபணுவில் மாற்றம் இல்லை. அந்த டிஎன்ஏவில் எந்த மாற்றம் இல்லாதனால அது உணவு பழக்கத்தை சார்ந்து இருக்கிறது. அது விலங்கு நிலைன்னு சொல்லலாம். ஆனால் வளர்ந்த ஒரு மனிதன் அவன் ஆற்றலுக்கு மாறிவிடுகிறான். இதை புரிந்து கொண்டுதான் சித்தர்கள் உலகத்தில் தமிழ்நாட்டில் தான் சித்தர்கள் தோன்றினார்கள். அவர்கள்தான் இந்த உணவு பழக்கத்தை இந்த உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க செய்தார்கள். பிறக்கும் பொழுது நாம் அசைவமாக பிறக்கிறோம். அதற்கப்புறம் சைவத்தில் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கப்புறம் அந்த சைவத்தையும் தூய்மை செய்ய வேண்டும். சைவம்னா எது வேண்டா இருக்கலாம், பழங்களாக இருக்கலாம், இறைச்சி பழக்கங்களாக இருக்கலாம். ஆனால் இறைச்சி பழக்கம் இருக்கிறவங்க ஒரு நாளும் நோயிலிருந்து விடுதலை பெற முடியாது. சைவ பழக்கத்தில் முக்கியமான பழங்கள், அந்த பழத்தையும் நீங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். பழத்தையும் நீங்கள் சுத்தம் செய்தால் மட்டும்தான் நீங்கள் தப்பிக்கொள்ள முடியும். ஆகையினால நான் ஒரு சில விஞ்ஞான கருத்துக்களை பற்றி பேச கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த புத்தகத்தில் 44ஆம் பக்கம் யூனிவர்ஸ் என்ற இந்த அண்டத்தை பற்றி, யூனிவர்ஸ் இந்த அண்டத்தை பற்றி சில மாதங்கள் முன் தினத்தந்தியில் வெளிவந்த வானவெளியில் மிக அதிக தொலைவில் உள்ள நட்சத்திர கூட்டம் கண்டுபிடிப்பு என்ற டாக்டர் விதில் தில்வி என்பவரின் கட்டுரை நான் பின்பற்றி எழுதுகிறேன். ஒரு அறிவியல் கட்டுரை பற்றி வெங்கடேசன் சொல்றார். ஆக மேற்படி கட்டுரையின்படி இந்த அண்டம் உண்டாகி 1370 கோடி ஆண்டுகள் ஆகி இருக்கின்றன. இதெல்லாம் இன்னும் இன்று வரை 1300 கோடி ஆண்டுகள் 1300 கோடி ஆண்டுகள் கழித்து விட்டு வாழ்கிறோம். அதாவது 1370 கோடி ஆயிடுச்சு. இதில் 1300 ஆண்டுகள் கழித்து விட்டு வாழ்கிறோம். அப்போ மிச்சம் இருக்குது 70 கோடி ஆண்டு. 70 கோடி ஆண்டுகள் வரை நாம் அந்த தூரத்து நட்சத்திர கூட்டங்களிலிருந்து வரக்கூடிய ஒளியை எதிர்பார்க்கலாம். அதாவது அந்த பிக் பேங் வெடிச்சு அந்த நட்சத்திர ஒளி வந்து கொண்டிருக்கிறது. அந்த தூரத்தை நட்சத்திரத்தின் கூட்டங்களிலிருந்து வரக்கூடிய ஒளியை எதிர்பார்க்கலாம். அதாவது இன்றிலிருந்து 70 கோடி ஆண்டுகள் நாம் கழித்து தான், இன்றிலிருந்து 70 கோடி ஆண்டுகள் கழித்து தான் அந்த வெளிச்சமே நமக்கு வரும். இன்னும் நமக்கு பிக் பேங் வெளிச்சம் வரவில்லை. அப்போ 70 கோடி ஆண்டு கழித்து தான் அந்த நட்சத்திரம் வந்து நம்ம வந்து பூமியை வந்து சேரும்னா அது எவ்வளோ பெரிய அகலமாக இருக்கும் என்று பார்க்க வேண்டும். அப்போ அந்த 70 கோடி ஆண்டுகள் நாம் இருக்க முடியுமா? அந்த கேள்வி இருக்கிறது அல்லவா? ஆக 70 கோடி ஆண்டுகள் கழித்து தான் முதலில் பிக் பேங் வெடிப்பின் போது சிதறிய முதல் நட்சத்திர கூட்டங்களில் ஒளி நமது பூமிக்கு வந்து சேரும். அதை பார்க்க நாம் அதை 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 பார்க்க நமக்கு வாய்ப்பே இருக்காது என்று கூறுகிறார் அந்த விஞ்ஞானி. சரி, அதை பார்க்க நாம் வாய்ப்பே இருக்காது என்று கூறுகிறார். நம் யூனிவர்ஸ் ஆரம் சுமார் 1370 கோடி ஆண்டு. நம்ம யூனிவர்ஸ் இருக்கே, நம்ம வாழுகின்ற இந்த விண்வெளி, நாம் இந்த சூரிய விண்வெளின்னு வச்சுக்கலாம். சூரியனை பின்பற்றி நாம் இந்த சூரியனை பின்பற்றி வாழ்கிறோம். ஆக நாம் யூனிவர்ஸின் ஆரம்பம் சுமார் 1370 கோடி வருடங்கள் லைட் இயர் என்று வைத்துக் கொள்ளலாம். இதில் ஒரு பகுதியை நாம் எக்காலத்திலும் பார்க்க முடியாது என்பது உண்மை. நாம் இனிமே அந்த விண்வெளி நட்சத்திரம் பார்க்கவே முடியாது. அது வந்து சேருவதற்கே 70 கோடி ஆண்டுகள் ஆகும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
Yeah, ma'am.
இந்த இந்த அண்டத்தில் தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும். இப்ப நமக்கு சூரியன் இருக்கு இல்லையா? சூரியன் அப்படிங்கிற ஒரு அண்டத்தில் தான், சூரியனை சுற்றி அண்டம் இருக்குது. சூரியனை சுற்றி நாம் இருக்கிறோம். சூரியன் வந்து ஒரு அண்டத்தை சுற்றி இருக்கிறது. அந்த அண்டத்தினுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 1370 கோடி ஆண்டுகள். இது வரைக்கும் 1300 கோடி ஆண்டு ஆயிடுச்சு. மிச்சம் நமக்கு 70 கோடி ஆண்டு இருக்கு. ஆக அந்த பிக் பேங் வெடிப்பின் போது ஏற்பட்ட வெளிச்சத்தை பார்ப்பதற்கு நம்ம 70 கோடி ஆண்டுகள் பூமியில் இருந்தாக வேண்டும். நாம் 70 கோடி ஆண்டுகள் பூமியில் இருப்போமா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த அண்டத்தில் தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும். அதாவது நம் சூரியன் அல்ல, சூரியன் வாழ்கின்ற அண்டம் வந்து இந்த கேலக்சி, அதான் விண்வெளி. இந்த மாதிரி லட்சக்கணக்கான கேலக்சி இருக்குது. நம்ம அதுக்கு போக தேவையில்லை. நாம சூரியன் எந்த கேலக்சியில் வாழ்கிறதோ அதை பற்றி பேசுகிறோம். அப்ப இதுவே 1370 கோடி ஆண்டாச்சு. இப்ப நம்ம 1300 கோடி ஆண்டுகள் கழிச்சாச்சு. மிச்சம் 70 கோடி ஆண்டு இருக்கு. இன்னும் அந்த வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியல. அந்த வந்து சருக்கு இன்னும் 70 கோடி ஆண்டாகும் அப்படின்னா அந்த வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியுமா? முடியல. சூரிய வெளிச்சத்தை நம்ம பார்க்கறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் வந்து நம்ம பூமி வந்து சேருவதற்கு 8 நிமிஷம் ஆகுதுங்கிறான். அப்ப நம்ம பார்க்கறதெல்லாம் பழைய வெளிச்சம் தான். நான் பார்க்கறதெல்லாம் பழைய வெளிச்சமே தவிர புதிய வெளிச்சம் கிடையாது.
அங்க போய் உக்காந்தாங்க.
இந்த அண்டத்தில் நாம் வாழ்ந்தாக வேண்டும். இந்த அண்டத்தில் மிகவும் இருண்ட பகுதியில், இந்த அண்டத்தில் மிகுந்த இருண்ட பகுதியில் பார்த்தீங்கன்னா -270 டிகிரி வரை குறையும். -270 டிகிரி வரை குறையும். இதில் நைட்ரஜன் ஆக்சிஜன் எக்ஸ்ப்ளோஷன் டெம்பரேச்சர் சுமார் 5000 டிகிரி வரை வர முடியும். இந்த கெமிஸ்ட்ரியை நம்பித்தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும். அதாவது இவர் கண்டுபிடிச்ச கருவி இருக்குது பார்த்தீங்களா, அந்த CCW engine கருவி. அது வந்து அந்த -270 டிகிரியை வந்து வெப்பத்தை உண்டாக்கி, மின்சாரத்தை உண்டாக்கி, வெப்பத்தை உண்டாக்கி நமக்கு 33 டிகிரி இருக்கிற வெப்பத்தை நமக்கு கொடுக்கும். ஆகையினால வெங்கடேசன் நமக்கான கருவி கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறார். அந்த கருவி வைத்துக்கொண்டு எங்கே போனால் வாழலாம். அதனுடைய அடுத்த ஒரு முன்னேற்றம் தான் தண்ணீரை எரிபொருளாக மாற்றுகின்ற, தண்ணீரை வந்து மின்சாரமாக மாற்ற முடியும். அதாவது தண்ணீரை செல்ஃப் அயனைசேஷன் சொல்லுவாங்க. தன்னைத்தானே பிளந்து கொள்கிற முறை கண்டுபிடிச்சாச்சு. அதாவது காற்றிலிருந்து எந்த மின்சார செலவு இல்லாமல் செராமிக் துகள்களை வைத்துக்கொண்டு, அதாவது நானோ பார்ட்டிகள்னு சொல்லுவாங்க, நானோ பார்ட்டிகல் செராமிக்கை வைத்துக்கொண்டு சமீபத்தில் இந்த ஒரு கடந்த மாதத்தில் அமெரிக்காவில் இருக்கிற பென்சில்வேனியாவை சேர்ந்த விஞ்ஞானிகள் எந்த வகை தூண்டுதல் இல்லாமல் ஒரு நானோ துகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, நானோ துகள் நுட்துகள், அது செராமிக், இந்த செராமிக் துகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அட்வான்ஸ்டு மெட்டீரியல் சயின்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மெட்டீரியல் வைத்துக்கொண்டு அந்த துகளை வைத்துக்கொண்டு காற்றில் இருக்கிற தண்ணீரை தானாக பிரித்து கொண்டு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது அது கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே தான் இந்த செராமிக் தான். இந்த செராமிக் இப்போ நாம சொல்ற நானோ நானோ போரஸ் மேக்னெட்டிக் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. நானோ போரஸ் மேக்னெட்டிக் மெட்டீரியல், அது வேறு ஒன்றும் இல்லை. அதாவது இரும்பு தாதுக்கள், இரும்பு தாது, மெக்னீசியம் தாது, சோடியம் தாது, இந்த மூன்றையும் கலந்த ஒரு ஆக்சைடு.
நிறுத்தலா? ம்.
இந்த ஆக்சைடை அடிப்படையாக வைத்துக்கொண்டு நாம் மின்சாரத்தை தயாரிக்க முடியும். எப்படி? தண்ணீருக்குள் அது போட்டுவிட்டால் தண்ணீர் ரெண்டாக உடைத்து விடும். காற்றில் இருக்கிற நீர்ச்சத்தை உடைத்து, காற்றில் இருக்கிற நீர்ச்சத்தை உடைத்து இந்த செராமிக் வந்து இந்த நுண்துகள் தண்ணீரை தருகுன்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல் நம்ம உடம்பு அப்படித்தான். நம்ம உடம்பு இருக்கே இந்த செராமிக்கில் ஆனது. நம்ம உடம்பு வந்து நுண்துகளால் ஆனது. சோடியம், மெக்னீசியம், இரும்பு என்ற நுண்துகளால் ஆனது. இது காற்றில் இருக்கிற சக்தி உள்ளே இழுத்துக் கொள்கிறது. இதனால தான் யோகிகள் குகையில் வாழ்ந்திருக்காங்க. உலகத்திலேயே இந்தியாவில தான் இந்தியாவில் யோகிகள் வாழ்ந்திருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய வரலாறு நமக்கு தெரியுது. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, உலகத்திலேயே வந்து தமிழர்கள் தான் அதிக நுட்பமான அறிவோடு ஆரோக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். நாம் அதில் கவனம் செலுத்தாமல் வேற ஒன்றில் கவனம் செலுத்திக் கொண்டு நம் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் இந்த பூமியிலிருந்து தப்பித்தாக வேண்டும். அதற்கு நாம் இந்த உணவு பழக்கத்தை பின்பற்றியாக வேண்டும். அதற்கு இந்த கருவிகளை நாம் வடிவமைத்து விண்வெளி எங்கும் பரவி வாழ்ந்தாக வேண்டும். இதுதான் அடிப்படை அறிவியலாக இருக்கிறது. ஆகினால் நாம் இன்னும் உணவின் மேலே நம்பிக்கை வைத்துக் கொண்டு இன்னும் உணவில் என்னென்ன இருக்குன்னு தேடிக்கொண்டிருக்கிறோம். வெள்ளைக்காரனை போல உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தம் இல்லை என்று கண்டுபிடித்த காரணத்தினால்தான் திருவள்ளுவர் தோன்றினார். அவர் உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்பந்தமில்லை என்றதை பதிவு செய்கிறார். திருமூலரும் உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தமில்லை என்று பதிவு செய்கிறார். பதஞ்சலியும் சமக்கிரத்தில் எழுதினார், உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தமில்லை என்கிறார். அவரும் உடலை தூய்மை செய்ய சொல்கிறார். அப்ப தூய்மை செய்த பிறகு நாம் இந்த ஆரோக்கியம் வாழ்நாள் நீட்டிக்கிறது. இப்பவே நமக்கு வந்து 800 கோடி மக்கள் ஆயிட்டாங்க, இதுக்கே இடம் கிடையாது. ஆனால் இந்த மக்கள் தொகை பெருக பெருக இடம் வேண்டும் அல்லவா? அப்ப விண்வெளி எங்கும் பரவி அங்கே கருவிகளை உற்பத்தி செய்து, அங்கே விவசாயம் செய்து, அங்கே இனப்பெருக்கம் செய்து, அங்கே 15 வயது குழந்தைகள் வரைக்கும் கீரைகள் காய்கறிகளை உற்பத்தி செய்து குழந்தைகளை கொடுத்து உள் சுத்தம் செய்ய வேண்டும். ஆக விண்வெளிக்கு சென்றாலும் நாம் குழந்தைகளுக்காக விவசாயத்தை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். அங்கே மின்சார உற்பத்தி செய்கிற கருவிகள் தெரிந்திருக்க வேண்டும். இதை வைத்துத்தான் விண்வெளி எங்கும் பரவி வாழ முடியும். இதைத்தான் இந்த புத்தகம் சொல்லுகிறது. ஆகினால் அறிவியல் இல்லாமல் யாரும் செல்ல முடியாது. நாம் காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது. தமிழர்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 15,000 ஆண்டுகளாகவே பல்வேறு கலைகளை தெரிந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இது எளிது. மின்சாரத்தை கண்டுபிடித்தார்கள். அதுபோக பசுப செந்திரங்களை கண்டுபிடித்தார்கள். பசுப செந்திரங்கள் சாதாரண விஷயம் இல்லை. அது நானோ பார்ட்டிகள்னு சொல்லுவாங்க. Iron nano particle, iron nano particle, copper nano particle, zinc nano particle. துத்தநாகத்தை அவங்க ஆக்சைடாக மாற்றிருக்காங்க. அப்போ ஆக்சைடாக கிட்டத்தட்ட 1000 டிகிரி 1200 டிகிரின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளை ஆக்சைடை மாற்றணும்னா 1200 டிகிரி 1000 அந்த மெட்டலுக்கு தகுந்த மாதிரி ஆக்சைடு காற்றில் எரி விடுவது. அத்தனை டிகிரி உற்பத்தி பண்ணதை சாணிங்கிற ஒரு வராட்டியை கண்டுபிடிச்சாங்க. கால்நடைங்கிறதுல இருக்கிற அந்த சாணியை தட்டி ஒவ்வொரு வராட்டிக்கும் என்னென்ன வெப்பம் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. 2 வராட்டி வெப்பம், 5 வராட்டி வெப்பம், 100 வராட்டி வெப்பம், 1000 வராட்டி வெப்பம், இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணித்தான் மருந்தை கண்டுபிடித்தார்கள். அதை வைத்துக்கொண்டு தான் காந்தத்தன்மை உடலை உண்டாக்கினார்கள். செந்தூரங்களை கண்டுபிடித்தார்கள். ஆக தமிழர்களுக்கு ரொம்ப எளிமையானது. எங்கேயும் அவர்கள் சென்று வாழ முடியும். ஒரு விசித்திரமான ஒரு அறிவியல் பண்பு உடையவர்கள் தான் தமிழர்கள் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால இதைத்தான் நாம் மனித சமூகத்தின் எதிர்கால வாழ்க்கையாக முறையாக இருக்க முடியும். ஆக நமக்கான கருவியை நாமளே படைத்துக் கொள்ள முடியும். ஆகினால வள்ளலார் சொல்வதைப் போல பசித்திரு தனித்திரு விழித்திரு என்ற போதனையோடு உணவில்லாமல் வாழும் கலையும் பயின்றுதான் மனித சமூகம் பெருக வேண்டும். உணவில்லாமல் வாழும் கலையை கற்றுத்தான் மனித சமுதாயம் பெருக வேண்டும். சோத்தை தின்னுட்டு பெருக முடியாது.
ம்.
என்னது?
ம். சோத்த தின்னுபுட்டு.
கடைசியில் முடிக்கிறாரு, பசித்திரு.
ம்.
அதனாலதான் உணவு பழக்கத்தை விட்டு விடலாம்.
ம். ம்.
தைரியமா நீங்க உணவு பழக்கத்தை விடலாம்.
ம். தைரியமா செய்யலாம்.
தைரியமா தைரியமா செய்யலாம்.
ம்.
எதுவுமே ஆகு மரணம் வராது. அப்படி வர இருந்தா நீ ஒன்னே ஒண்ணு மலச்சிக்கல் வராம பார்த்துட்டா முடிஞ்சு போச்சு.
அதான்.
மலச்சிக்கல்
அவ்வளோதான். வராத பார்த்துக்கணும்.
தைரியமா செய்யலாம். நீ எதுவும் பயப்படவே தேவையில்லை.
ம்.
நீங்க தான் ஒன்றும் பயப்படுது.
ம்.
இதுக்கு மேல உடம்பு இலக்கி போறதும் இல்லை. இப்ப என்னோட உடம்பு என்னதான் பண்ணாலும் 58 கிலோவுக்கு எப்படி வத்தப்ப பாருங்க.
<laughs>
இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கேன் இங்க பாருங்க.
ம்.
எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிருக்கேன், அவ்வளவுதான்.
ம். அவ்வளோதான்.
10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு என்ன 15 ரூபா 15 ரூபா 10 ரூபா கொண்டு போனேன்.
ம்.
அடிபட்டு எலுமிச்சை பழம் கேட்டேன் விவசாயிட்ட.
ம். ம்.
ஒரு 50 பழத்தை கொடுத்துட்டான்.
ம்.
எத்தனை பழம்?
<laughs> அடிபட்டது. 50 பழம்.
ஆ லேசா அடிபட்டுறது கொடுத்துட்டான். அவன் 50 பழத்தை கொடுத்துருக்கான். ஒரு பழமே 3 ரூபாய்க்கு விற்குது.
அ.
எனக்கு 50 பழம் அது எவ்வளவு என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல. 50 பழம் கொடுத்துருக்கான். எடுத்துட்டு போங்க சாமியார், 10 ரூபா கொடு.
ம்.
அவன் குப்பையில கொட்டுறவன் அது ஊறுகாய் போட்டுக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். என்ன பண்ணிக்கலாம்?
ஊறுகாயும் போட்டுக்கலாம்.
ஆ
எது ம்.
யார்கிட்ட கொண்டே கொடுக்குறதுன்னு தெரியல. எனக்கு 50 காய் இருக்குது என்கிட்ட. ம்
ம். அது அதிகம் பயன்படுத்தவும் முடியாது. புளிப்பு.
ம். பயங்கரமான புளிப்புங்கய்யா.
ம்.
நாக்கை அரிச்சு எடுத்துரும். ஆனா பல்லு விளக்குறதுக்கு அருமையா இருக்கு.
ஆமாமா.
பல்லு விளக்கு ஆனா நாக்கு பாருங்க அருமையா சுத்தமாகுது.
அதான் எலுமிச்சம்பழம் வயிறு சுத்தம் பண்றதுல ரொம்ப வேல அருமையா வேலை செய்யுது.
நீங்க ஒண்ணு வேண்டாம், எலுமிச்சை மரத்தை எடுத்துட்டு தேன் இருக்கு பார்த்தீங்களா?
எலுமிச்சம்பழம். ம். ம்.
தேன் எடுத்து அரை எலுமிச்சை தேன்ல கலக்கணும்.
ஆ.
அப்படியே நாக்கை அப்படியே தடவி தடவி பாருங்க, நாக்கு அப்படியே சுத்தமாயிரும் அப்படியே.
ம். ஓஹோ! கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும்.
சப்பி சப்பி முழுங்குனீங்கன்னா நாக்குல இருக்கிற மஞ்சள் பூரா அப்படியே கீழே இறங்கிட்டே இருக்கும்.
ம்.
மஞ்சள், வெள்ளை, கருப்பு எல்லாம் கீழே இறங்கிட்டே இருக்கும். அப்புறம் சுத்தமாக நம்ம இது
இறங்கி புடுது.
ம்.
இப்படித்தான் அப்ப சித்தர்கள் வந்து பரிணாம அறிவியலை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம இவ்வளவு பேசியிருக்கோம். அதை கண்டுபிடிச்சாங்க, இதை கண்டுபிடிச்சாங்க, செந்தூரத்தை கண்டுபிடிச்சாங்க, அப்புறம் கரிகால் பெருவளத்தான் அணையை கண்டுபிடிச்சாரு.
ம். ம்.
இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் ஆரோக்கியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களே, அது மட்டும் நோயற்ற வாழ்வு தானே. இதை இந்த உணவில்லாமல் வாழும் கலை, உணவில்லாமல் வாழும் கலையை வந்து கற்று அப்படித்தான் பெருக வேண்டுமே தவிர நாம பிச்சை எடுத்துட்டு வாழ முடியாது, ரேஷன் கடை நம்பி வாழ முடியாது. ஆக முடிச்சுக்கிறேன். பசித்திரு தனித்திரு விழித்திரு என்ற போதனையோடு உணவில்லாமல் வாழும் கலை பயின்றுதான் மனித சமுதாயம் பெருக வேண்டும். இது ரொம்ப எளிமை. காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தலாம். இடையில வந்து ஒரு 10-11 மணி சுமாருக்கு ஒரு சைவ உணவை சாப்பிட்டுக் கொள்ளலாம். பிறகு அதற்கப்புறம் நீரை மருந்தாக அருந்தலாம். மாலை ஒரு வேளை வந்து கொஞ்சம் அதிகமாக கீரை சேர்த்திய கீரையும் காய்களும் சேர்த்து ஒரு சைவ உணவு சாப்பிட்டுக் கொள்ளலாம். இப்படி செஞ்சுட்டே வந்தோம்னா இஷ்டம் போல நீங்கள் 11 மணி, 10 11 மணி, 5 மணி இதை இப்போ படிப்படியாக படிப்படியாக நமக்கு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு ஒரு வேளைக்கு வந்துடலாம். ஒரு வேளைக்கு வந்ததுக்கப்புறம் அதுவே பின்பற்றலாம். ஒன்றும் எந்த மரணம் நோவும் வராது. மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கிட்டு இதே பண்ணிக்கோ. இப்படியே செஞ்சோம்னா 180 நாளில் உடல் வந்து கரைஞ்சி வந்து நிற்கும். அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், நீரில் வாழ்ந்து பார்க்கலாம், அப்புறம் காற்றுல வாழ்ந்து பார்க்கலாம், நீரை குடிச்சு வாழ்ந்து பார்க்கலாம், காற்றில் வாழ்ந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து படிப்படியாகத்தான் முன்னேற முடியும். இதெல்லாம் எளிமையாக கண்டுபிடிச்சாச்சு. மரணம் என்பது என்ன? மரணம் என்பது நோயில் ஒருத்தன் இறந்தானா மரணம் தான். சுத்தத்தில் மரணம் அடைந்தால் சமாதி என்று புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நாம் பேசலாம். சரிங்களா?